ஹலோ குட்டீஸ், வாங்க பார்ப்போம் படிப்போம். இன்னைக்கு நம்ம தமிழ்ல எண்களை பத்தி பார்க்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று. சூரியன் ஒன்று. இரண்டு. ஒன்று, இரண்டு. அனைவருக்கும் கண்கள் இரண்டு. மூன்று. ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று மரங்கள். நான்கு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு மயில்கள். ஐந்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து பந்துகள். ஆறு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு ஆமைகள். ஏழு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு பழங்கள். எட்டு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு நண்டுகள். ஒன்பது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது பலூன்கள். பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து எழுதுகோல். நம்ம இன்னைக்கு தமிழ்ல ஓர் எழுத்து சொற்களை பத்தி பார்க்க போறோம். ஆ அப்படின்னா மாடு, கௌ.
ஆ மாடு. கவ்.
தீ ஃபயர்.
தீ ஃபயர்.
ஈ ஹவுஸ் ஃப்ளை.
ஈ ஹவுஸ் ஃப்ளை.
மா அப்படின்னா மாம்பழம், மேங்கோ.
மா மாம்பழம், மேங்கோ.
நீ யூ.
நீ யு.
வா கம்.
வா கம்.
தா கிவ்.
தா கிவ்.
நாக்குன்றது தான் ஷார்ட்டா நா அப்படின்னு சொல்றாங்க. நா டங்.
நா டங்.
பூ ஃப்ளவர்.
பூ ஃப்ளவர்.
தைன்றது தமிழ் மாதத்தை குறிக்குது. தை மாதத்துல தான் பொங்கல் வரும். தை தமிழ் மாதம்.
தை தமிழ் மாதம்.
கை ஹேண்ட்.
கை ஹேண்ட்.
My ink.
My ink.
By back.
By back.
Why keep.
Why keep.
போ கோ.
போ கோ.
கோ கிங்.
கோ கிங்.
கேள்வி பதிலுக்கான நேரம். மணக்கும் எழுத்து எது?
பூ.
கேட்கும் எழுத்து எது?
தா.
பால் தரும் விலங்கு எது?
ஆ.
அரசரை குறிக்கும் எழுத்து எது?
கோ.
இது ஒரு பறக்கும் பூச்சி. அது என்னது?
ஈ.
மாதத்தை குறிக்கும் எழுத்து எது?
தை.
அழகுக்காக கண்ணில் இடுவது எது?
மை.
அழைக்கும் எழுத்து வா. சரியா சொன்ன குழந்தைகளுக்கு ஒரு கைத்தட்டு. ஹலோ குட்டீஸ், வாங்க
பார்ப்போம் படிப்போம்.
இன்னைக்கு நம்ம சமையலறையில் யூஸ் பண்ணுற பொருட்களோட பேர் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஏப்ரான் மேலாடை.
ஏப்ரான் மேலாடை.
இந்த மேலாடையை நம்ம துணிகள் மேலே போட்டுக்கிட்டோன்னா நம்ம துணிகள் கரை படியாது. அதனால தான் இதை நம்ம பயன்படுத்துவோம்.
ஏப்ரான் மேலாடை.
பேஸ்கெட் கூடை.
பாஸ்கெட் கூடை.
பிளெண்டர் ஆர் மிக்சர் கலப்பான்.
பிளெண்டர் ஆர் மிக்சர் கலப்பான்.
பவுல் கிண்ணம்.
பவுல் கிண்ணம்.
பாட்டில் ஓப்பனர் குப்பி திறப்பான். குப்பினா பாட்டில்னு அர்த்தம்.
பாட்டில் ஓபனர் குப்பி திறப்பான்.
கட்லரி வெட்டுக்கருவிகள்.
கட்லரி வெட்டுக் கருவிகள்.
கப் அண்ட் சாசர் கோப்பை மற்றும் தட்டு.
கப் அண்ட் சாசர் கோப்பை மற்றும் தட்டு.
காஃபி மேக்கர் காஃபி தயாரிக்கும் இயந்திரம்.
காஃபி மேக்கர் காஃபி தயாரிக்கும் இயந்திரம்.
சாப்பிங் போர்டு வெட்டுப்பலகை.
சாப்பிங் போர்டு வெட்டுப் பலகை.
கேபினட் அலமாரி.
கேபினட் அலமாரி.
எக் கார்ட்டன்ஸ் முட்டை அட்டை பெட்டிகள்.
எக் கார்ட்டன்ஸ் முட்டை அட்டை பெட்டிகள்.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வெளியேற்றும் விசிறி.
எக்ஸாஸ்ட் ஃபேன் வெளியேற்றும் விசிறி.
ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி.
ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி.
ஃப்ளாஸ்க் குடுவை.
ஃப்ளாஸ்க் குடுவை.
ஃபோர்க் முள்கரண்டி.
ஃபோர்க் முள்கரண்டி.
ஃபனல் புனல்.
ஃபனல் புனல்.
கிளவுஸ் கையுறைகள்.
கிளவுஸ் கையுறைகள்.
கிளாஸ் கண்ணாடி குடுவை.
கிளாஸ் கண்ணாடி குடுவை.
இண்டக்ஷன் ஸ்டவ் தூண்டல் அடுப்பு.
இண்டக்ஷன் ஸ்டவ் தூண்டல் அடுப்பு.
ஜார் ஜாடி.
ஜார் ஜாடி.
கத்தி நைஃப்.
கத்தி நைஃப்.
மெஷரிங் ஸ்பூன்ஸ் அளவிடும் கரண்டி.
மெஷரிங் ஸ்பூன்ஸ் அளவிடும் கரண்டி.
மெஷரிங் கப் அளக்கும் குவளை.
மெஷரிங் கப் அளக்கும் குவளை.
ஆயில் can எண்ணெய் புட்டி.
ஆயில் can எண்ணெய் புட்டி.
உலக்கை மற்றும் அம்மி.
உலக்கை மற்றும் அம்மி.
ரோலிங் பின் பூரி கட்டை.
ரோலிங் பின் பூரி கட்டை.
ஸ்டவ் அடுப்பு.
ஸ்டவ் அடுப்பு.
சிசர்ஸ் கத்தரிக்கோல்.
சிசர்ஸ் கத்தரிக்கோல்.
பேன் வாணலி.
பேன் வாணலி.
ஸ்ட்ரெயினர் வடிகட்டி.
ஸ்ட்ரெயினர் வடிகட்டி.
ஸ்பூன் கரண்டி.
ஸ்பூன் கரண்டி.
சிங்க் கழுவு தொட்டி.
சிங்க் கழுவு தொட்டி.
டேப் குழாய்.
டேப் குழாய்.
வெஜிடபிள் பீலர் காய்கறி தோலுரிப்பான்.
வெஜிடபிள் பீலர் காய்கறி தோலுரிப்பான்.
விஸ்க் சுழற்சி.
விஸ்க் சுழற்சி.
ஜூஸ் பழச்சாறு. ஜூஸ் பழச்சாறு. ஃப்ரூட் ஜாம் பழப்பாகு. ஃப்ரூட் ஜாம் பழப்பாகு. ஃப்ரூட் சாலட் பழக்கலவை. ஃப்ரூட் சாலட் பழக்கலவை. பன் மெதுரொட்டி. பன் மெதுரொட்டி. ஐஸ்கிரீம் பனிக்கூழ். ஐஸ்கிரீம் பனிக்கூழ். வாட்டர் பாட்டில் தண்ணீர் புட்டி. வாட்டர் பாட்டில் தண்ணீர் புட்டி. டூத் பிரஷ் பல் துலக்கி. டூத் பிரஷ் பல் துலக்கி. சாக்ஸ் காலுறை. சாக்ஸ் காலுறை. டை கழுத்துப்பட்டி. டை கழுத்துப்பட்டி. ரிவால்விங் சேர் சுழல் நாற்காலி. ரிவால்விங் சேர் சுழல் நாற்காலி. யூனிஃபார்ம் சீருடை. யூனிஃபார்ம் சீருடை. பேட் மட்டை. பேட் மட்டை. பல்ப் மின்விளக்கு. பல்ப் மின்விளக்கு. எஸ்கலேட்டர் நகரும் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் நகரும் படிக்கட்டு. சோப் வழலைக்கட்டி. சோப் வழலைக்கட்டி. லேப்டாப் மடிக்கணினி. லேப்டாப் மடிக்கணினி. ஷோல்டர் பேக் தோள்பை. ஷோல்டர் பேக் தோள்பை.
ஃபோன் தொலைபேசி. ஃபோன் தொலைபேசி. செல்ஃபோன் கைபேசி. செல்ஃபோன் கைபேசி. பார்ப்போம்
படிப்போம்.
இன்னைக்கு நம்ம டைப்ஸ் ஆஃப் ஹவுசஸை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வீடு வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். கேவ் குகை. முதல் முதலாக மனிதர்கள் குகையில தான் வாழ்ந்தாங்க. இது இயற்கையாலேயே உருவான குகைகள். பொதுவாக மலைகளில் பாறைகளில் அதுவாக உருவாகியிருக்கும். ஹட் குடிசை வீடு. குடிசை வீடுலாம் பொதுவாக தென்னை ஓலை இல்லாட்டி பனை ஓலையில் செய்வாங்க. குடிசை வீடுகள்லாம் ரொம்ப நாள் நீடித்து இருக்காது. ஸ்டில்ட் ஹவுஸ் கால் வீடு. இந்த மாதிரி வீடுகள்லாம் கடற்கரையோரம் கட்டி வைப்பாங்க. சின்ன சின்ன தீவுகள்லாம் இந்த மாதிரி வீடுகள் நிறையா இருக்கும். போட் ஹவுஸ் படகு வீடு. கேரளாவில் இந்த மாதிரி வீடுகளை நிறையா பார்க்க முடியும். ட்ரீ ஹவுஸ் மர வீடு. இந்த மாதிரி வீடெல்லாம் மரத்துக்கு மேலே கட்டி அதில் கீழே இறங்குறதுக்கு ஏறுறதுக்கு ஏணி வச்சுருப்பாங்க. இதை பொதுவாக காட்டில் தான் கட்டுவாங்க. விலங்குகள்லேருந்து பாதுகாத்து கொள்றதுக்காண்டி இந்த மாதிரி வீடு கட்டுவாங்க. டென்ட் கூடாரம். இந்த மாதிரி கூடாரங்கள்லாம் மலை ஏறுறவங்க இல்லாட்டி பிக்னிக் போகிறவங்க நைட்டு தங்குறதுக்காண்டி இதை கட்டிப்பாங்க. இந்த கூடாரத்தை திருப்பி மறுநாள் மடித்து கையோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணை வீடு. பொதுவாக இந்த மாதிரி வீடுகள்லாம் கிராமப்புறங்களில் நிறையா பார்க்க முடியும். ஆடு மாடு அப்புறம் விவசாய பொருட்கள்லாம் பராமரிக்கிறதுக்காண்டி இந்த வீட்டில் இருப்பாங்க. வில்லா நாட்டு மாளிகை. இது பொதுவாக வளர்ந்த நகரங்களில் தான் பார்க்க முடியும். இது ஒரு ஆடம்பரமான எல்லா வசதிகளும் இருக்கிற வீடு. அப்பார்ட்மெண்ட் அடுக்கு மாடி குடியிருப்புகள். இது பொதுவாக நகரங்களில் இருக்கும். ஐம்பது நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் கூட சில நேரங்களில் இருக்கும். நிறைய குடும்பங்கள் இங்கே வாழ்வாங்க. பேலஸ் அரண்மனை. அந்த காலத்தில் ராஜா ராணி இளவரசர் இளவரசிகள் எல்லாம் அரண்மனையில் தான் வாழ்ந்தாங்க. இக்லூ பனிக்கட்டி குடில். இந்த வகையான வீடு வெறும் பனிக்கட்டியாலேயே செய்யப்படுற வீடு. இது வெறும் குளிர் பிரதேசத்தில் மட்டும்தான் கட்டுவாங்க.
கேரவன் கூண்டு வண்டி. இதை சினிமா துறையில் இருக்கவங்க பயன்படுத்துவாங்க. இந்த வண்டியில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும். கேவ் குகை. ஹட் குடிசை. ஸ்டில்ட் ஹவுஸ் கால் வீடு. ட்ரீ ஹவுஸ் மர வீடு. போட் ஹவுஸ் படகு வீடு. வில்லா நாட்டு மாளிகை. அபார்ட்மெண்ட் அடுக்குமாடி குடியிருப்பு. பேலஸ் அரண்மனை. இக்லூ பனிக்குடில். கேரவன் கூண்டு வண்டி. அடுத்ததாக நம்ம இரண்டெழுத்து சொற்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆ டு ஆடு.
ஆ டு ஆடு.
மா டு மாடு.
மா டு மாடு.
வீ டு வீடு.
வீ டு வீடு.
அ டை அடை.
அ டை அடை.
ஆ டை ஆடை.
ஆ டை ஆடை.
கி லி கிளி.
கி லி கிளி.
ஏ லி எலி.
ஏ லி எலி.
பு லி புலி.
பு லி புலி.
ஏ டை எடை.
ஏ டை எடை.
இ டை இடை.
இ டை இடை.
சு ரா சுறா.
சு ரா சுறா.
பு ரா புறா.
பு ரா புறா.
மூ டி மூடி.
மூ டி மூடி.
ஜா டி ஜாடி.
ஜா டி ஜாடி.
தே நீ தேனி.
தே நீ தேனி.
தே இன் தேன்.
தே இன் தேன்.
சா வி சாவி.
சா வி சாவி.
ஊ சி ஊசி.
ஊ சி ஊசி.
கோ டி கொடி.
கோ டி கொடி.
வீ நை வீணை.
வீ நை வீணை.
ஆறு ஆறு.
ஆறு ஆறு.
ந ரி நரி.
ந ரி நரி.
க இன் கண்.
க இன் கண்.
நா இ நாய்.
நா இ நாய்.
பா இ பாய்.
பா இ பாய்.
வா இ வாய்.
வா இ வாய்.
பூ நை பூனை.
பூ நை பூனை.
கீ ரை கீரை.
கீ ரை கீரை.
க டை கடை.
க டை கடை.
கா டை காடை.
கா டை காடை.
ஏ நீ ஏணி.
ஏ நீ ஏணி.
கு டை குடை.
கு டை குடை.
கூ டை கூடை.
கூ டை கூடை.
மீ இன் மீன்.
மீ இன் மீன்.
யா நை யானை.
யா நை யானை.
வா இல் வால்.
வா இல் வால்.
வீ டு வீடு.
வீ டு வீடு.
கா டு காடு.
கா டு காடு.
சீ டை சீடை.
சீ டை சீடை.
ப டை படை.
ப டை படை.
வ டை வடை.
வ டை வடை.
மே டை மேடை.
மே டை மேடை.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். parpompadipom. இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய தேசிய சின்னங்களை பத்தி பார்க்க போறோம். நம் நாட்டோட கொடி பேரு மூவர்ண கொடி. அதுல மூன்று வண்ணங்கள் இருக்கும். முதல்ல காவி நிறம், அப்புறம் வெள்ளை நிறம், பிறகு பச்சை நிறம். நடுவில் இருக்க சக்கரத்தோட பேரு அசோக சக்கரம். நம்ம நாட்டோடைய தேச தந்தை மகாத்மா காந்தி. தேசிய விலங்கு புலி. தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தேசிய பறவை மயில். நீர்வாழ் விலங்கு கங்கை ஓங்கில். தேசிய ஊர்வன ராஜநாகம்.
தேசிய காய் பூசணிக்காய். தேசிய பழம் மாம்பழம். நமது தேசிய மரம் ஆலமரம். தேசிய பூ தாமரை. நம் நாட்டின் தேசிய இசைக்கருவி வீணை. நம் நாட்டின் தேசிய நடனம் பரதநாட்டியம். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.